வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று குறிப்பேடு பதினொன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். தாவீது இஸ்ரேல் மற்றும் யூதாவின் அரசராதல். எனவே இஸ்ரேலர் அனைவரும் ஒன்று திரண்டு எபிரோனில் இருந்த தாவீதிடம் வந்து, இதோ நாங்கள் உம் எலும்பும் சதையுமாயிருக்கிறோம். சென்ற நாள்களில் சவுல் அரசனாயிருந்தபோதும் நீர்தாம் இஸ்ரேலரின் எல்லா போர்களிலும் தலைமை தாங்கினீர். என் மக்களாகிய இஸ்ரேலை நீ மேய்த்து அவர்களின் தலைவனாயிருப்பாய் என்று உம் கடவுளாகிய ஆண்டவரும் உம்மிடமே சொன்னார் என்றார்கள். இஸ்ரேலின் மூப்பர்கள் எல்லாரும் எபிரோனிலிருந்த அரசரிடம் வந்தார்கள். ஆண்டவர் திருமுன் தாவீது அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆண்டவர் சாமுவேல் வழியாக உரைத்தபடி அவர்கள் தாவீதை இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார்கள். பின்பு தாவீதும் இஸ்ரேலர் அனைவரும் எருசலேமுக்கு சென்றனர். அது அந்நாட்களில் எபூசு என்று அழைக்கப்பட்டது. எபூசியர் அங்கே அப்பகுதியில் வாழ்ந்து வந்தனர். எபூசுவாழ் மக்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கு நுழையவே முடியாது என்றனர். ஆயினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர் ஆயிற்று. தாவீது எபூசியரை முதலில் வெட்டி வீழ்த்துபவன் படைத்தலைவனும் தளபதியுமாயிருப்பான் என்று அறிவித்திருந்தார். செரூயாவின் மகன் யோவாபு முதலில் உட்புகுந்தார். எனவே அவர் படைத்தலைவர் ஆனார். தாவீது அக்கோட்டைக்குள் வாழ்ந்ததன் காரணமாக அது தாவீதின் நகர் என்று அழைக்கப்பட்டது. அவர் கிழக்கிலிருந்த பள்ளத்தை நிரப்பி நகரை சற்றிலும் மதில் எழுப்பினார். யோவாபு நகரின் ஏனைய பகுதிகளை பழுது பார்த்தார். படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. அரசர் தாவீதின் படைச்சிறப்பு. ஆண்டவர் இஸ்ரேலரை குறித்து உரைத்த வாக்கின்படி தாவீது அரசராவதற்கு இஸ்ரேல் மக்கள் அனைவரோடும் அவருக்கு உறுதுணையாயிருந்த தாவீதின் ஆற்றல்மிகு வீரர்களின் தலைவர்கள் இவர்களே. தாவீதின் ஆற்றல்மிகு வீரர்களின் பெயர் பட்டியல். அக்மோனியின் மகன் யாசபயாம். இவர் முப்பதின்மர் தலைவர். தம் ஈட்டியால் முன்னூறு பேரை ஒரே நேரத்தில் குத்திக் கொன்றவர். அவரை அடுத்து அகோகியராகிய தோதோவின் மகன் எலையாசர். இவர் மாவீரர் மூவருள் ஒருவர். பெலிஸ்தியர் போரிட படை திரட்டிக் கொண்டு வந்திருந்தபோது பஸ்தம்மில் தாவீதுடன் இருந்தார். வார்கோதுமை பயிர் நிறைந்த ஒரு வயல் அங்கிருந்தது. மக்களோ பெலிஸ்தியருக்கு அஞ்சி ஓடினர். அப்போது அவர்கள் அவ்வயலின் நடுவே நின்று கொண்டு அதைக் காத்து பெலிஸ்தியரை முறியடித்தனர். இவ்வாறு ஆண்டவர் மாபெரும் வெற்றியை தந்தருளினார். பெலிஸ்தியரின் படை ரபாயிம் பள்ளத்தாக்கில் பாளையமிறங்கியிருந்தபோது முப்பதின்மர் தலைவருள் மூவர் அதுல்லாம் குகைக்கு சென்றனர். தாவீது கோட்டைக்குள் இருந்தார். பெலிஸ்தியரின் பாளையம் பெத்லஹேமில் இருந்தது.
ஒரு நாள் தாவீது, பெத்லஹேம் நுழைவாயிலில் உள்ள கிணற்று நீரில் கொஞ்சம் யாராவது குடிக்கக் கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று ஆவலுடன் கூறினார். அப்போது அந்த மூவரும் பெலிஸ்தியரின் பாளையத்தினுள்ளே துணிந்து சென்று பெத்லஹேம் நுழைவாயிலிலிருந்த கிணற்று நீரை மொண்டு தாவீதிடம் கொண்டு வந்தார்கள். தாவீதோ அதை குடிக்க வனமில்லாமல் அதை ஆண்டவருக்கென்று கீழே கொட்டிவிட்டார். நான் இதை செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. தங்கள் உயிரை ஒரு பொருளாக எண்ணாத இந்த மனிதரின் இரத்தத்தை நான் குடிப்பது எப்படி? இவர்கள் தங்கள் உயிரை பொருட்படுத்தாத இந்த தண்ணீரை கொண்டு வந்தனரே என்று கூறி அதை குடிக்க மறுத்துவிட்டார். அந்த மாவீரர் மூவரும் இத்தகையவற்றை செய்தனர். யோவாபின் சகோதரராகிய அபிசாய் முப்பதின்மருள் தலை சிறந்தவர். இவரே தம் ஈட்டியால் முன்னூறு பேரை கொன்றவர். எனவே முப்பதின்மருள் பெயர் பெற்றவராயிருந்தார். இவர் முப்பதின்மருள் மிகுந்த புகழ் பெற்றிருந்தார். எனவே அவர்களுக்கு தலைவராயிருந்தார். ஆயினும் முந்தின மூவருக்கு அவர் சமமானவர் அல்ல. கப்சியலைச் சார்ந்தவரும் வலிமை மிகுவருமான யோயாதாவின் மகன் பெனாயா தீரச் செயல்கள் பல புரிந்தார். மோவாபிய வீரர் இருவரை கொன்றார். மேலும் உறைபனி நாளில் ஒரு குழியினுள் இறங்கி அங்கிருந்த சிங்கத்தை கொன்றார். ஐந்து முழ உயரமுடைய ஒரு எகிப்தியனையும் இவர் கொன்றார். அந்த எகிப்தியன் கையில் தறிக்கட்டை போன்ற ஈட்டி இருக்கையில் இவர் ஒரு தடியோடு அவனுக்கு எதிராக சென்று அந்த எகிப்தியனின் கையில் இருந்த ஈட்டியை பறித்து அதே ஈட்டியால் அவனை கொன்றார். யோயாதாவின் மகன் பெனாயா இத்தகையவற்றை செய்து மாவீரர் மூவருள் பெயர் பெற்றவராயிருந்தார். அம்முப்பதின்மருள் அவர் முதல்வராயிருந்தாலும் முந்தின மூவருக்கு அவர் இணையானவர் அல்ல. அவரையே தாவீது தம் மெய்க்காப்பாளர்களுக்கு தலைவராக நியமித்தார். படையின் மாவீரர் பின்வருமாறு: யோவாபின் சகோதரர் அசாவேல், பெத்லகேமைச் சார்ந்த தோதோவின் மகன் எல்கானான், அரோரியரான சம்மோத்து, பெலோனியரான ஏலேஸ், தெக்கோவாவைச் சார்ந்த இக்லிசின் மகன் ஈரா, அனதோத்தியரான அபியேசர், ஊசாயரான சிபக்காய், அகோகியரான ஈலாய், நெட்ரோபாயரான மகராய், நெட்ரோபாயரான பானாவின் மகன் ஏலேது, பென்யமினின் குலத்தில் கிபாயாவைச் சார்ந்த இரிபாயின் மகன் இத்தாய், பிரீதோட்டனியரான பெனாயா, காகச நீரோடை பகுதியைச் சார்ந்த ஊராய், அர்பாயரான அபியேல், பகரூமியரான அஸ்மவேத்து, சால்போனியரான எல்யாக்பா, கீசோனியரான ஆசேமின் புதல்வர், ஆராரியரான சாகேமின் புதல்வர் யோனாதான், ஆராரியரான சாகாரின் மகன் அகியாம், ஊரின் மகன் எலிப்பால், மெக்கராயரான ஏபேர், பெலோனியரான அகியா, கார்மேலியரான எட்சரோ, எஸ்பாயின் மகன் நாராய், நாத்தானின் சகோதரர் யோவேல், அக்ரியின் மகன் மிப்கார், அம்மோனியரான செலேக்கு, பேரோத்தியரான நகராய், இவர் செருயாவின் மகனான யோவாபின் படைக்கலன் சுமப்பவர், எக்ரியரான ஈரா, எத்ரியரான காரேபு, எத்ரியரான உரியா, அக்லாயின் மகன் சாபாது, ரூபன் குலத் தலைவரும் சீசாவின் மகனுமான அதீனா, இவரோடிருந்த முப்பது பேர், மாக்காவின் மகன் ஆனான், மித்னியரான யோசபாத்து, அஸ்தராயரான உசியா, அரோரியரான ஓதாமின் புதல்வர் சாமா எயியல், தீச்சியரான சிம்ரியின் மகன் எதியாரேல், அவன் சகோதரர் யோகா, மகவாயரான எலியேல், எல்நாமின் புதல்வர் எரிபாய், யோசபாயா, மோவாபியரான இத்மா, மெட்சோபாயரான எலியேல், ஓபேது, யகசியேல் என்பவர்களே.
நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.